ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சத்துமாவுக்கு தேவையான பொருள் என்னென்னு வாங்க பார்க்கலாம். கவுனி அரிசி, பாசி பருப்பு, அரிசி, கொண்டக்கடலை, திணை, கருப்பு உளுந்து, கேப்பை, பொட்டுக்கடலை, துவரம்பருப்பு, ஜவ்வரிசி.
நம்ம இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். டூ ஆர் த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிட்டு மாடியில் உணர்த்திக்கலாம். கீழே வெள்ளை துணி போட்டு தான் நம்ம வந்து காய வைக்கணும். அப்போ தான் டஸ்ட்லாம் வராது. இப்போ கையில் ஒட்டி பார்த்தா ஒட்டாத பதமாக இருக்கணும். அதுதான் நம்மளுக்கு கரெக்டான பதம். இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துக்கலாம். அதெல்லாம் ரெண்டு மூணு ஏலக்காய் மட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். சுகர் ஆட் பண்ணலை. சுகர் கூழ் கிண்டும் போது மட்டும்தான் நாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வேணும்னா இப்போ கூட ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் வறுத்து ஆற வச்சுட்டு ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரை சலிச்சு எடுத்துக்கலாம், தேவையில்லாட்டி அப்படியே எடுத்துக்கலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.